ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 14, 14, shloka number 7. முதல்ல ஸ்லோகம் பார்க்கலாம். ரஜோராகாத்மகம் வித்தி திருஷ்ணா சங்கசமுத்பவம் தன்னி பதனாதி கௌந்தேய கர்ம சங்கேன தேகினம். ரெண்டு பதச்சேதம் இருக்குது, எழுதுங்கோ. ராகாத்மகம், ராக ப்ளஸ் ஆத்மகம். அடுத்தது தன்னி பதனாதி, தத் ப்ளஸ் நிபத்னாதி. அடுத்தது அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள். அன்வயக்கிரம்னா என்ன? சொற்களை சரியான ஆர்டரில் பண்ணினோன்னா அதுக்குரிய கரஸ்பாண்டிங் மீனிங் அப்படியே கன்சிக்யூட்டிவாக வந்துகிட்டே இருக்கும். அதுதான் அரேஞ்ச் பண்ணுறது, சொற்களை அரேஞ்ச் பண்ணுறது ப்ராப்பர் மீனிங் வரதுக்கு. எழுதுங்கோ. கௌந்தேய குந்தியின் மகனே, ரஜக ரஜோகுணம், ராக ஆத்மகம் ஆசை வடிவானது, திருஷ்ணா வேட்கையையும் வேட்கை, சங்க சமுத்பவம் பற்றையும் உண்டாக்குகிறது. ஒரு கன்ஜங்ஷன் இதை நீ, வித்தி அறிந்து கொள், கர்ம செயல் மீது, சங்கேன வைக்கின்ற பற்றுதலால், தத் அது, தேகினம் மனிதனை, நிபத்னாதி பிணைக்கிறது. இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். குந்தியின் மகனே, ரஜோகுணம் ஆசை வடிவானது, வேட்கையையும் பற்றையும் உண்டாக்குகிறது. இதை நீ அறிந்து கொள். செயல் மீது வைக்கின்ற பற்றுதலால் அது மனிதனை பிணைக்கிறது. சமாப்தம். இந்த ஸ்லோகத்தினுடைய சமஸ்கிருத பதங்கள், அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.